ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த யூடியூப்பில் நல்ல விஷயங்கள் வருதோ இல்லையோ, சில கேவலமான விஷயங்களும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படிப்பட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த யூடியூப்பில் இந்த ஆபாச வீடியோ போகிற பொறுக்கிகளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், சரியா? அந்த மாதிரி விஷயம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இந்த ஆப்புங்கிற பேரில் வந்துட்டு நாசப்படுத்துகிறானுங்க. அதுவும் முக்கியமாக வந்துட்டு இளைஞர்களை குறி வச்சே பண்ணுறானுங்க. இப்போ ரீசெண்டாக வந்துட்டு இந்த ஃப்ரெண்ட் ஆப்புன்னு ஒன்று வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றி எப்படி விளம்பரப்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹாய், இந்த ஃப்ரெண்ட் ஆப்பில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு யார் கூட வேணாலும் பேசலாம், முன்ன பின்ன தெரியாதவங்க, அறிமுகம் இல்லாதவங்க, அவங்க கூட உங்கள் மனசு விட்டு பேசிக்கலாம், உங்களுடைய கவலைகளை மறக்க, உங்களை உங்களுடைய இது அதுன்னு சொல்லி உங்களை இது பண்ணி அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி அந்த ஆப்பு உள்ள எவனே தெரியாத யாருனே தெரியாத ஒரு ஆளை இன்வால்வ் பண்ணி நல்ல மாதிரி பேசி உங்களை நாசப்படுத்தி உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை பிடுங்கி உங்களை அவமானப்படுத்தி வீடியோ எடுத்து பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பொறுக்கித்தனமான தேவடியா பசங்க இந்த மாதிரி ஆப்பெல்லாம் கொண்டு வரானுங்க. இதுக்கு விளம்பரப்படுத்துறதுக்கு ஒரு விளம்பர குரூப் எப்படி தெரியுமா, யூடியூப்பில் ரொம்ப ஃபேமஸ் அந்த பொறுக்கி பண்ணாடுறானே எவன் எவன் போடுறானோ அவங்க அக்காட்ட ஓலி அந்த மாதிரி வந்து யூடியூப்பில் ரொம்ப அந்த சேனல் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவனுங்களை கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி விளம்பரப்படுத்துறது. ஏன்னா அப்போ தானே உள்ளே வருவாங்க. அதுக்கு அதுக்கு இந்த தரங்கட்ட நாய்ங்களாம் அந்த காசை பீத்திங்கிறதுக்காக போயிட்டு இந்த ஆப்புக்கு விளம்பரம். அதே மாதிரி தான் இந்த ரம்மி சர்க்கிள், இதுக்கும் நிறைய நடிகர்களும் சரி நிறைய யூடியூபர்ஸும் சரி இது போட்டிருக்கானுங்க. புறம்போக்கு பன்னாட பயலுக்கு போகிறது பன்னாட பயலுவோம். அதில் என்னென்ன இது இருக்குன்ட்டு அந்த ரம்மி சர்க்கிள்லேயே போடுறான். இது வந்து அபாயமானது அப்படின்ட்டு லாஸ்ட்டாக முடிக்கும் போது போடுறான். அப்போது என்ன, அதில் காசை விளாண்டு தோற்று நீ நாசப்படுத்துறதுக்கு அது ஒரு ஆப்பு. அதில் வந்துட்டு விளம்பரப்படுத்துறதுக்கு இந்த யூடியூபர்ஸ் பெரிய இவனுங்களாம் செலிபிரிட்டி. நல்ல விஷயத்துக்கு போட்டால் பிரச்சனை கிடையாது, நாசமாக போனவனுங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆப்புன்னு ஃப்ரெண்ட் ஆப்புன்னு ஒன்று வந்திருக்குல்ல, கண்டிப்பாக இப்போ வந்து ரீசெண்டாக நியூஸில் கூட பார்த்துருப்பீங்க. அது மூலியமாக நாகர்கோயிலில் வந்து தன் பாலினத்தை, அதான் ஆம்பளைக்கு ஆம்பளை அது மாதிரி இருக்காங்கல்ல, அவனுங்க அந்த பாலினத்தவரே இந்த மாதிரி ஃப்ரெண்ட் ஆப்பில் பேசி ஒரு மூணு பேர் ஒரு பயலை கொண்டு போயிட்டு அவனை அடித்து உதச்சி அவன்கிட்ட இருக்கிற செயினை பிடுங்கி காசை பிடுங்கி அந்த மாதிரி பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு திருப்பூர், இன்னொரு ஊர் திருத்தணி, இந்த மாதிரி ஏரியாங்களில் வந்துட்டு பொண்ணுங்க பொண்ணுங்கள்கிட்ட வந்து ஃப்ரெண்டாக பேசுகிற மாதிரி பேசி அவளுகள்கிட்ட ஐயாயிரம் பத்தாயிரம் ஐம்பதாயிரம்ட்டு ஜிபேயில் பிடுங்குறது இப்போ நியூஸ்லேயே பார்த்துருப்பீங்க. அதனால் கொஞ்சம் திருந்துங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் உங்களுடைய நெட்டை கொண்டு போயிட்டு ஐ ஃப்ரெண்ட் ஆப் வந்துருச்சு, நம்ம யார் கூட வேணாலும் பேசலாம், யார் கூட எதுனா பண்ணலாம் பண்ணிங்கன்னா நாசமாக போவீங்க. நாசமாக போகிறதில்ல, உன் மானம் போய் உன் மரியாதை போய் நீ அழிஞ்சு போயிட்டு உன்னை உன்னை எப்படி சொல்கிறது, உன்னை கொண்டு போயிட்டு ரேப் கூட பண்ணுவாங்க. அதுவும் பொண்ணுங்களுக்கு மெயினாக சொல்கிறேன். ஃப்ரெண்டாக ஃப்ரெண்டாக பேசுவானுங்க, நல்லா அழகாக காமிப்பானுங்க மூஞ்ச, நல்லா வலிய வலிய பேசுவானுங்க, ஈன்னு இழிப்பாங்க. இந்த நிறைய பேர் இப்போ இந்த யூடியூப்பில் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு பையன் கூட மாட்டினான் இடையில, அவன் பேர் என்ன, கண்ணன் இந்த சிரிச்சுக்கிட்டே வீடியோ போட்டுக்கிட்டே இப்படி இப்படி இந்த பல்ல காமிச்சிக்கிட்டே ஆடுவான் பாருங்க. அவன் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவனை அவன் இந்த மாதிரி தான் பொண்ணுங்கள்ட்ட பேசி பிரச்சனையாகி இந்த மாதிரி உள்ளே போயிட்டு வந்தான். அந்த நியூஸ் கூட பார்த்துருக்கோம் எல்லாருமே. அப்போ கூட வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கான். அந்த மாதிரி இவனுங்கெல்லாம் வந்து உங்களை கவர் பண்ணி தன்னுடைய அந்த வசீகரமான பார்வையில் கொண்டு வந்து உங்களை நடுத்தெருவில் நிப்பாட்டுவாங்க. யாருக்கு லாபம்? உன் குடும்பம், உன் சொந்த பந்தம், உன் அண்ணன் தம்பி, உன் அக்கா தங்கச்சி. நினச்சி பார்த்தியா? இவங்க வந்து வெளியில் தலை காட்ட முடியாது. யாரால்? உங்களால். நாளைக்கு ஐயோ என்னை ஃப்ரெண்ட் ஆப்பில் ஒருத்தன் கூட்டிகிட்டு போயிட்டான், நல்லா பழகுனான் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனில் போய் நின்னா போலீஸாரங்க உன்னை செருப்பால் காரி தான் துப்பணும். உன்னை போலீஸ்காரங்க போக சொல்கிறாங்க, போய் நிற்க வேண்டியது. எனக்கு பாதுகாப்பு இல்லை, எனக்கு வந்து ஒரு ஒரு நீதி இல்லை, நேர்மை இல்லை, நியாயம் இல்லை அப்படின்ட்டு. அப்போல்லாம் விளக்கமாத்தெல்லாம் அடிக்கணும். நானாக இருந்தால், நான் ஒரு போலீஸாக இருந்தால் நான் உன்னை விளக்கமாத்தால தான் அடிப்பேன். போர்க்கி கம்யூனிட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ் ஆப்பான். அந்த ஆப்பை உருவாக்குனவனுங்கெல்லாம் பார்த்தா செருப்பை கழட்டி அடி தேவடியா பசங்க அப்படியே அம்மனை கட்ட நடு ரோட்டில் விட்டு அடிச்சு சாவடிக்கணும்டா. நம்ம இப்போது இப்போ நீங்கள் இதை பார்க்குறீங்க, இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ இது மூலியமாக வந்துட்டு எனக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஃப்ரெண்ட்ஸு, இந்த வட்டாரம் உங்களுக்கு தெரியும். ஒரு நாலு பேருக்கு நீங்களும் சொல்லுவீங்க. இது இல்லாமல் சில பேருக்கு தெரியாமல் போகும். எ என்னால் முடிஞ்சது இதுக்குள்ளே இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னுடைய இதுக்கு நான் சொல்கிறது இதுதான். தயவு செய்து இந்த மாதிரி ஆப்பெல்லாம் வந்துச்சுன்னா உள்ளே போய் மாட்டிக்காதீங்க. தயவு செஞ்சு உள்ளே போய் மாட்டிக்கிட்டு உங்களை அசிங்கப்படுத்துனது இல்லாமல் உன் குடும்பம் அசிங்கப்பட்டு அல்லோலப்பட்டு நீ எங்கேயாவது போயிட்டு ஆர்வ கோளாறுல இப்போ வயசு பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுதுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் அரிப்பெடுத்து போய் நிறைய அலையுதுங்க. பயலுவலாக இருக்கட்டும், சில பொண்ணுங்களாக இருக்கட்டும், இந்த சில ஜென்மங்கள்லாம் இந்த செக்ஸுவல் விஷயத்துக்கு அலையுதுங்க. இதை நம்பிக்கிட்டு நீங்கள் அவன் கூப்பிட்டு போகிறான், அவ அவ வர சொன்னான், இவ வர சொன்னான், இப்படி போயிட்டு கடைசியில் நடுத்தெருவில் நாசமத்து போய் நிற்க போகிறது நீங்கள் தான். ஒன்றும் போட்டு தள்ளிடுவாங்க, இல்லைன்னா உங்களை ரேப் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா இப்போ நகை பணத்தை பறிப்பாங்க, இல்லை பணத்தை பறிப்பாங்க. இதுதான் நடக்கும். அதனால் திருந்தி தொலைங்க. நாசமாக போகிறவங்களாம் இந்த ஆப்பை நம்பி போகாதீங்க. அது ஃப்ரெண்ட் ஆப்புங்கிறது ஒன்று, கண்ணுக்கே தெரியாதவனை கொண்டு வந்து உங்கள்கிட்ட கூட்டி கொடுத்து கூட்டி கொடுக்குற வேலை பார்க்குறான் அந்த ஆப்புக்காரன். அதுக்கு கூட்டி கொடுக்குற வேலையை பார்க்குறது நிறைய யூடியூபர்ஸ் வந்துட்டு நல்லா அதுக்கு விளம்பரப்படுத்துகிறாங்க. அதை கூட்டி கொடுக்குற பரம்பரையை சேர்ந்தவங்க. அதனால் புரிஞ்சிக்கங்க, தெரிஞ்சிக்கங்க, நம்பி போயிடாதீங்க. சரியா? யூடியூப்பில் என்ன உங்களுக்கு தேவை? யூடியூப்பு தேவைன்னா எது எதுக்காக தேவை? இப்போ படிக்கிற பிள்ளைங்களுக்கு நிறைய பேர் இந்த இப்போது பப்ளிக் எக்ஸாம் நடக்குது, அதுக்கு வந்துட்டு நிறைய கொஸ்டின்ஸ் ஆன்சர் அதெல்லாம் போடுறாங்க, அதை பார்க்கட்டும். நிறைய ஒரு ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸ், நிறைய ஒரு காமெடி, மனசு நமக்கு ஒரு ட்ரஸ்ட்டாக இருக்கும்போது காமெடி வீடியோஸு இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு சமையல் வீடியோ, ஒரு பெண்களுக்கு சமைக்க தெரியாதவங்களுக்கு பெண்களுக்கு நிறைய சமையல் வீடியோ வருது. ஆம்பளைங்களும் சரி பொம்பளைங்களும் சரி நிறைய பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் பார்க்குறதுக்கு யூடியூப்பில் வந்துட்டு ஒரு உபயோகம் இருக்குது, ஒரு புண்ணியம் இருக்குது. எப்படி சொல்கிறது, நம்ம மனசு கவலை தீர்க்கிறதுக்கு தான் இதெல்லாம்.
அதனால் இது வந்து இதுக்குள்ளே மூழ்கி இந்த ஆப்பில் போவோம், அந்த ஆப்பு புதுசாக வந்திருக்கு, இந்த ஆப்பு புதுசாக வந்திருக்குன்னா உங்களுக்கு போய் ஆப் ஆப்பில் பூந்திங்கன்னா உங்கள் கடைசியில் உங்களுக்கு வந்துட்டு ஆப்பு வச்சுட்டு நான் அவனுங்க போயிடுவானுங்க, நீ வந்து நடுத்தரில் நிற்ப. இந்த அவமானம் அசிங்கம் வேணாம்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயத்துக்கு போகாதீங்க. போகிறது மட்டும் இல்லை, இது கூட இதுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்து இப்போ என்னுடைய சேனலில் நீங்கள் பார்ப்பீங்க, இந்த தருதலைங்க யூடியூப்பில் இருக்க தருதலைங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன்ட்டு. அதை மட்டும் பேசக்கூடாது, இன்னும் நிறைய விஷயங்கள் தப்பான விஷயங்கள் என்னென்ன வருதோ அதையும் நான் சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, உங்களுக்கும் உரிமை இருக்குது. நீங்களும் இந்த வீடியோ வீடியோ போடுறதுக்கு உங்களுக்கும் ரைட்ஸ் இருக்குது, அது யாரும் வந்து சொல்ல முடியாது. நல்ல விஷயங்களை சொல்லுங்கள், கெட்ட விஷயத்துக்கு துணை போவேணாங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோஸ். புரியுதா? இதில் கண்டென்ட் போடணும்னு நினச்சோம்னா நானே இன்னும் நிறைய பிள்ளைகளோட வச்சுக்கிட்டு நான் கண்டென்ட் போடலாம், நிறைய பேரோட நானும் இன்னும் வந்து அவுத்து போட்டு ஆடலாம். இதெல்லாம் எனக்கு இன்னும் தேவையா? வேணாம். இருக்கிற இந்த யூடியூப் விஷயத்து மூலிமா என்னால் முடிஞ்சது நான் சொல்கிறேன், அவ்வளோதான். அது கேட்குறது கேட்டுக்கிட்டு இருக்கிறதுல ஒரு பத்து பேரில் ஒருத்தன் ஒரு நாலு பேர் கேட்குறானா போதும்ப்பா, அந்த நாலு பேரை புரிஞ்சுப்பான், ஆஹா இதில் இந்த ஒரு விஷயம் பிரச்சனை இருக்காது, முக்கியமாக பெண்கள். அதனால தான் இந்த மாதிரி விஷயம். சரியா? இதுக்காக வந்து கண்டென்ட் வீடியோ, அந்த வீடியோ, மயிர் வீடியோ போடுறேன்ட்டு நிறையா பேர் இந்த மாதிரி ஆப்புக்கெல்லாம் வரானுங்க. தயவு செய்து இதில் போய் நுழைஞ்சி மாட்டிக்கிட்டு சின்ன பின்னமாக ஆகாதீங்க. ஏற்கனவே இந்த தாலி அறுத்த கேஸ் த எப்படியா முண்டைங்க, இந்த நிறைய இந்த சூர்யா, இந்த இந்த மாதிரி சிக்கா, இந்த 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 கேரக்டர்லாம் உண்டா, இந்த மாதிரி வர கேரக்டர்லாம் வந்துட்டு நாசப்படுத்திக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே அவுத்து போட்டு ஆடுறது, ஆபாசத்தை பேசுகிறது, ஆபாசமாக வந்து இதை தூக்கி காமிக்கிறது, இதையே வந்து கொண்டு வந்துட்டு இதுங்க ஒரு பக்கம், நீங்கள் இந்த ஆப் மூலியமாக அது ஒரு பக்கம். இப்படி வந்து நம்மளை கெடுக்கிறதுக்குன்னு நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது. நீங்கள் கெடுக்கிற விஷயத்தை பார்ப்பீங்களா, நல்ல விஷயத்தை பார்ப்பீங்களா, அது உங்கள் சாய்ஸ். சொல்ல வேண்டியது என்னுடைய ரைட்ஸ். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக இருங்க, சேஃப்டியாக இருங்க. ஏன்னா பிரச்சனைகள் சில தவறான விஷயங்கள் வந்துட்டு யூடியூப்பில் பரவிக்கிட்டு தான் வருது. அதை நம்ம திருத்திக்கணும், நம்ம நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும். சரியா? ஃப்ரெண்டை பிடிக்கிறேன், அவன்கிட்ட பேசுகிறேன், இவன்கிட்ட பேசுகிறேன், அவனை போயிட்டு நம்ம வந்து லவ் பண்ணுவோம், இவன்கிட்ட நம்ம வந்து பேசுவோம், சாட்டிங் மூலியமாக பேசுவோம், டேட்டிங் மூலியமாக போவோம். இதெல்லாம் போனீங்கன்னா வாழ்க்கை போயிடும். இதில் இருக்கிறவங்க பொம்பளையோ நிறைய பேர் இருப்பீங்க, ஆம்பளைங்க பெரிய ஆளுங்கெல்லாம். உங்கள் பசங்களுக்கு என்னென்ன யூடியூப்பில் என்னென்ன பார்க்குறாங்க, என்ன இது, அதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அவங்கள வந்து சீர்திருத்த பாருங்கள், நல்லபடியாக இருங்க. அதுதான் நான் சொல்லுவேன் என்னுடைய இதுக்கு. அது ஒரு ஃப்ரெண்டாக பார்த்தாலும் சரி, ஒரு நீங்கள் எப்படி என்ன பார்த்தாலும் சரி, நல்ல விஷயத்துக்காக என்றைக்குமே மன்னை சாதிக் அப்பப்போ வருவேன். சில சனியனுங்களை திட்டுறதுக்கும் வருவேன். ஓகேவா? Bye friends, love you.